வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் விலையில் பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். செவன் சீட்டர் என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? மகேந்திரா xylo தான் பார்க்க போகிறோம். xylo அப்படிங்கிற போது உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துமே பக்காவான வண்டி. மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. நல்ல ஸ்மூத்தாகவும் இருக்கும், நிறைய ஸ்பேஸும் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா xylo இ ஃபோரு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் லைவில் இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் பக்காவாக லைவில் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஸோ இன்டீரியர்லாம் பாருங்கள், க்ளீனாக இருக்குங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குங்க. சீட் கவருமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தலைக்கு மேலே ரூஃபில் ஏசி வந்துடும். எல்லா சீட்டுக்குமே ஏசி வந்துடும். அருமையான வண்டிங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். So interior, exterior, engine condition எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock seat cover போட்டுருக்காங்க, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். டீசல் வண்டி, இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய் கந்தன் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. அதாவது ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ரோட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் இருக்குது. அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்கு மக்களே. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிலாம் காமிச்சிருக்கேன். ஸோ நல்ல வண்டி, மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.